ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். இன்றைக்கி நான் பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் எல்லார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணணும் தான் இந்த வீடியோ. ரெகுலராக வந்து நான் போகிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி கொஞ்சம் திங்ஸ் வாங்கலான்னு போயிருந்தேன். மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸில் வந்து நிறைய நம்ம ஊர் ஃப்ரூட்ஸ் எல்லாருமே இருந்துச்சு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வந்து ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து ப்ளூபெரி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அது வந்து சின்ன பாக்ஸில் வரும், ஒரு hundred to one fifty gram இருக்கும் அதோட சைஸு. அரௌண்ட் ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும் அந்த சின்ன பாக்ஸோட விலை. பில்லாம் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம். வெளியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் தள்ளுவண்டியில் ஒரு கூடையில் நாவல் பழம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. யாருமே இல்லை. நாவல் பழம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நாவல் பழம் நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு படி கொடுத்தாங்க. இதான் வந்து அந்த ஒரு படியோட அளவு. இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இதோட வெயிட் வந்து கால் கிலோவுக்கும் கொஞ்சம் அதிகம். ஒரு கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அதே ப்ளூபெரி வந்து ஒரு கிலோவுக்கு கணக்கு போட்டோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வரும். இதில் வந்து நாவல் பழத்தை விட ப்ளூபெரி வந்து கிட்டத்தட்ட பத்து மடங்கு இருந்தாலும் இதனால வந்து நிறைய பேர் ப்ளூபெரி சூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே சமயம் நாவல் பழம் பெஸ்ட்டா ப்ளூபெரி பெஸ்ட்டா, உங்களோட சாய்ஸ் என்ன அதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட ஒப்பீனியன் என்னன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் ப்ளூபெரி, நாவல் பழம் இந்த ரெண்டையும் வந்து நான் கம்பேர் பண்ணி சொல்ல போகிறேன். சத்துக்கள் அடிப்படையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, எது பெஸ்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கேலரிஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது நூறு கிராம் நம்ம வந்து அந்த பழம் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய கலோரிகள் அளவு வந்து ப்ளூபெரி, நாவல் பழம் ரெண்டுலேயுமே வந்து சராசரியாக ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது கலோரி நமக்கு கிடைக்கும். கார்போஹைட்ரேட் மாவு சத்தை பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் கிராம் இருக்குது. கொழுப்பு சத்து, புரத சத்து ரெண்டுமே வந்து லெஸ் தென் ஒன் பர்சன்ட் தான். ஜென்ரலாக வந்து கொழுப்பு புரத சத்துலாம் வந்து ஃப்ரூட்ஸில் வந்து கிடைக்காது நமக்கு. கார்போஹைட்ரேட் தான் மேக்ஸிமம் கிடைக்கும். மைக்ரோ நியூட்ரியன்ஸை பொறுத்த வரைக்கும் vitamin A, vitamin C, vitamin K அதெல்லாம் இருக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் அது மாதிரி எல்லா நியூட்ரியன்ஸும் ரெண்டுலேயுமே இருக்குது. ஒரு சில நியூட்ரியன்ட் வந்து ப்ளூபெரியில் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு வைட்டமின் ஏ, அதுக்கப்புறம் வைட்டமின் கேலாம் பார்த்தீங்கன்னா ப்ளூபெரியில் அதிகமாக இருக்கும். வைட்டமின் சி, அப்புறம் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து நம்ம ஊர் நாவல் பழத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து சத்துக்கள் பொறுத்த வரைக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஒரே பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து அதோட விலை மட்டும்தான். நாவல் பழம் நம்ம ஊரில் விளையுது, ஸோ விலை கம்மியாக இருக்குது. ப்ளூபெரி வந்து இம்போர்ட் பண்ணுறதுனால அதோட விலை வந்து அதிகமாக இருக்குது. சத்துக்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூபெரி, நாவல் பழம் ரெண்டுமே வந்து ஏறக்குறைய சமமான ஒரு சத்துக்களை கொண்ட பழங்கள் தான். பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து விலை மட்டும்தான். இருந்தாலும் ஏன் வந்து ப்ளூபெரி எல்லாரும் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய ஆராய்ச்சிகளில் வந்து ப்ளூபெரி வந்து கேன்சர் வராமல் பார்த்துக்கும். அதில் வந்து ஆந்தோசைனின் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்குது. அது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ரெகுலராக ப்ளூபெரி சாப்பிடும்போது இன்ஃப்ளமேஷன் குறையும், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும், கேன்சர் வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சி முடிவுகள் இருக்குது. ஆக்சுவலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற பழம் பார்த்தீங்கன்னா ப்ளூபெரி தான். ப்ளூபெரி, ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரி வகையை சார்ந்த பழங்கள் தான் வந்து அவங்க ஊரில் நிறைய விளையும். ஸோ அதனால் அவங்க அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. அந்த ரிசல்ட்டை வந்து நீங்கள் கூகுளில் படிக்கிறீங்க. நாவல் பழத்தை பற்றி பெருசாக நம்ம ஊரில் வந்து ஆராய்ச்சிகள் பண்ணது கிடையாது. பட் சத்துக்கள் அடிப்படையில் வந்து ரெண்டுமே ஈக்குவல் தான். விலையை வச்சு பார்க்கும்போது நாவல் பழம் தான் என்னோட சாய்ஸ். இந்த நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இதோட தோல் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிள் கலரில் இருக்கு இல்லையா, இதுக்கு காரணம் ஆந்தோசைனின் அப்படின்ற ஒரு கெமிக்கல். சேம் ஆந்தோசைனின் தான் ப்ளூபெரிலையும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் நாவல் பழம் ரெகுலராக சாப்பிட்டாலுமே உங்களுக்கு கேன்சர் வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, நாவல் பழம் ரெகுலராக சாப்பிடும்போது நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன் குறையும், இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. அதில் இருக்கிற நார் சத்து வந்து நம்மளுடைய குடலுக்கு ரொம்ப நல்லது. அதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய வாயில் இருக்கிற கிருமிகள் அளவு குறையும். சர்க்கரை நோயாளிகள் கூட நாவல் பழம் நீங்கள் தைரியமாக சாப்பிடலாம். கிளைசெமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஆனால் அதே சமயம் அளவாக சாப்பிடுங்க, ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. நாவல் பழம் ரெகுலராக சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி ஏற்கனவே நான் ஒரு ஷார்ட்ஸில் நான் வந்து பேசியிருந்தேன். இந்த வீடியோ மெயினாக வந்து ப்ளூபெரிக்கு கம்பேர் பண்ணும்போது நாவல் பழம் ஒன்றும் சளைச்சது கிடையாது. நாவல் பழம் தான் என்னோட சாய்ஸ். என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் நாவல் பழம் தான் பெஸ்ட்டு. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்போவுமே லோக்கல் அண்ட் சீசனல் ஃப்ரூட்ஸை வந்து வாங்கி சாப்பிடுங்க. நம்ம ஊரில் என்ன விளையுதோ அதோ அந்த சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அதுதான் நமக்கு நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி அதோடைய குணங்கள் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்க கடைக்கு போகிறீங்க அப்படின்னா நம்ம ஊர் பழங்களை வந்து சூஸ் பண்ணி வாங்குங்க. ரொம்ப வந்து காஸ்ட்லியான பழங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் ஹெல்தி, ரொம்ப சீப்பாக கிடைக்கிறதுலாம் அன்ஹெல்தி அப்படின்னு நினைக்காம நம்ம ஊரில் விளையக்கூடிய இந்த சீசனில் விளையக்கூடிய பழங்களை சூஸ் பண்ணி சாப்பிடுங்க. எப்பயுமே வந்து அது ஹெல்தியான ஆப்ஷன் தான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.